முப்பாட்டன் ராவணன் 10 தல ரத்தத்தில ஒரு போர்க்கொடி வளர்ந்தது. நன்றி, வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன்.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி கொஞ்சம் தடவு தடவு இவ.
இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது.
இந்தியாவில் இருந்தாலும் இங்கே அம்மாட்ட சாப்பிட வந்துருவோம் நமக்கு.
மடை திறந்து தாவும் நதி அலை நான்.
அப்பா வந்து சாவகச்சேரி.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்கிறோம் போய் நின்று. என்ன 1 லட்சம் கொண்டு இல்லை கொண்டு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறேன். இன்றைக்கும் கூட வந்து இந்தியாவிலேருந்து ஒரு தொகுதி கலைஞர்கள் வந்து யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் வருகை தருகிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், செப்டம்பர் மாதம் இந்த மாதம் 6ஆம் தேதி வந்து யாழ்ப்பாணம் பண்டத்தெருப்பில் இருக்கிற பெரியவளவூர் முருகமூர்த்தி ஆலயத்தின் தேர் திருவிழாவை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சிக்கு நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக இன்றைய தினம் இந்திய கலைஞர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர், மற்றது கிங்காங், மற்றது பாடக பாடகிகள் வரிசையில் வந்து சூப்பர் சிங்கர் பாடல் போட்டியில் பங்கு பெற்றின மேக்னா, மற்றது சீத்தமிழ் பாடல் போட்டியில் பங்கு பெற்றின சஞ்சனா, இப்படி பலதரப்பட்ட பாடக பாடகிகள் எல்லாம் பெறப்போயினம். எல்லாட்ட பேரும் எனக்கு சரியாக சொல்கிறதுக்கு தெரியலை, ஏன்டா எல்லாம் ஞாபகம் இல்லை. ஸோ அதால் வந்து நீங்கள் காணொலியூடாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இசை நிகழ்வுக்கு இன்றைய தினத்தை தாண்டி நேற்றைய தினம் வந்து இரண்டு பாடகிகள் வந்து வந்திருந்தார்கள். அவர்களுடைய காணொலி வந்து எங்களோட சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியில் வந்து இந்த பலாலி ஏர்போர்ட்டில் வந்து இந்த இந்திய கலைஞர்கள் இந்த வருகை எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக வந்து காணொலியை அவங்களுக்கு காட்டுறதுக்கு வந்து நிற்கிறேன். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
நாங்க அப்படியா மலையோட
அங்க போலாம்.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது, <laughs>
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்வு.
நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான்.
ம். கண்டிப்பா.
அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டை கொண்டாட்டம் எல்லாமே கலக்கும். ஓகேங்களா?
உண்மையில உங்களோட வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு, அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
நாளைக்கு
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து? உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூரிகன் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால் வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யார்? கூப்பிட்டு வாழ்த்துனது யார்? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்தி பேசினார்.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது வந்து
இப்போ இறங்கி செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல் இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், பாருங்க, சொல்லக்கூடாது.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Thank you.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் யாழ்ப்பாணம் வரீங்களா?
நிறைய வாட்டி வந்திருக்கேனே, சின்ன வயசுலேருந்தே வந்துட்டுருக்கேன்.
நாளைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்கும். நிறைய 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 டிஃப்ரெண்ட்டான ஆர்டிஸ்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பர்ஃபார்மன்ஸஸ் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
இது என்னன்னா, நீங்கள் டாக்டரா இருக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, என்ன உங்களை டைம் மேனேஜ் பண்றீங்க, எப்படி இருக்கு?
இப்போ நான் டாக்டர் இல்லை. ஸோ நான் ஃபுல் டைம் மியூசிஷியன் தான். அது முன்னாடி லைக் ரொம்ப லாங் டைம் பிஃபோர் நான் டாக்டராக இருந்தேன். இப்போ நான் மியூசிஷியன் தான்.
சொல்லுங்க, இந்தியாவில தான் இருக்கிறீங்களா இல்லை அங்கே?
இந்தியாவில் தான் இருக்கேன்.
ஓகே, அம்மா வந்து
இல்லை, ஃபேமிலி வந்து லண்டனில் இருக்காங்க.
ஓகே.
உங்களோட அப்பா வந்து யாழ்ப்பாணத்தின் பூர்வீகம் மட்டும் சொல்லினோம், அதை பற்றி சொல்லுங்க.
யா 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 அப்பா வந்து சாவகச்சேரி. ஆமாம்.
எங்களுக்காக ஒரு பாடல் ஒன்று பாடி காட்டுங்க, ஒரு சின்ன பாடல் ஒன்று, உங்களுக்கு பிடிச்ச பாடல்.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா, கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமோயா.
ஓகே, வேறு லெவல் சூப்பராக இருக்கு.
Thank you.
நாளைக்கு இப்போ எத்தனை பாட்டுகள் பாட போறீங்க?
அது தெரியாது, போய் பார்ப்போம். நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னா பார்ப்பீங்க.
வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. நன்றி. பாட்டா? ஓகே. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசை குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஹோ லல்லல்லல்லா லல்லலலலலலா லலலலலலா லலலலலலலா.
எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு பிரான் பெற்று பண்ணத்தரப்பு முருகமூர்த்தி ஆலயத்தில் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து இந்தியாவிலிருந்து கல்பனா மேடம் நேற்றைக்கு வந்துட்டாங்க. இப்போ புண்ணியா மற்றது மேக்னா அவங்க இன்றைக்கு வராங்க. நாளைக்கு வந்து சஞ்சனா மற்றது மூக்குத்தி முருகன் எல்லாம் வராங்க. நான் இன்றைக்கி வந்து யார் ரோபோ சங்கரும் எங்களோட இணைஞ்சு கொள்கிறார். இன்றைக்கி அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி தான் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் சுருதிலியாவோட சேர்ந்து இன்றைக்கி ப்ளே பண்ணுறதுக்காண்டி புல்லாங்குழல் வாத்திய கலைஞர் ஒரு ஆள் வராரு, நடராஜன் அண்ணா அவர்கள். அவரை கூட்டிகிட்டு போகிறது தான் நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ப்ராக்டிஸில் இருக்கிறோம். இன்றைக்கி நைட் வந்து எல்லா ஆர்டிஸ்டோடையும் சேர்ந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நாளைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஷோ, எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம்.
எப்படியும் அங்க இந்தியாவில் இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துருவோம். நமக்கா
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குல்ல? அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்கிறோம். போய் நின்று
எங்கட பொடியல் எங்கட பொடியல் தானே. இடுவில் பொடி என்பதா என்ன? எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு. சந்தோஷமா?
என்ன 1 லட்சம் கொண்டு இல்ல கொண்டு
தெரியுமா?
தந்தோன்னு கொண்டு வாங்க. ஓகே, நன்றி. வேற என்ன வேணும்? வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடை திறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயரை கொடுத்த சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட எண் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. பார்த்து போடுற தம்னையில ஒருத்தர் வீட்டே.
பாய் பாய் பாய்.